மழை பெஞ்சது போகிறோம், எங்கே பார்த்தாலும் பூச்சி அடிக்குதுண்ணே. மருந்து அடிச்சேண்ணே, அந்த மழையில கரைஞ்சி போச்சுண்ணே. விவசாயத்தில் ஒன்றும் பற்றாப்புல இல்லைண்ணே.
என்ன கீழாண்ணே பன்னீர், என்ன ரெண்டு பேரும் நம்ம ரோட்டை அளந்துக்கிட்டே வாரியே, விவசாயத்தை பற்றி சலிச்சுக்கிறியே, என்ன விஷயம்?
நம்ம வீரியண்ணன் உட்காந்துருக்காரு.
என்ன நாணமாக வச்சுருக்கீங்கய்யா?
வாங்க சும்மா.
என்னண்ணே என்னென்னமோலாம் இருக்கு, திங்கிறதுக்கெல்லாம் வச்சிருக்கீங்க, வேற மாதிரி இருக்கு ஏதோ.
அட தண்ணி பாட்டு, குடி தண்ணீர், குடிக்க தண்ணி, பொரிக்கிறதுக்கு முறுக்கு வச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. உட்காருங்க.
அப்படியாண்ணே?
எடுத்துங்க முறுக்கு.
தின்னுக்கிட்டே இருங்க.
மூணு பேர் நம்ம கூட்டணி போட்டுக்கிட்டு முறுக்கு, தண்ணி பாட்டிலு, வேற என்ன என்னையா நடக்குதுங்க?
ஒன்றும் இல்லைங்க, வயலுக்கு வந்தோம், தாகமாக இருக்கு, தண்ணி கொண்டு வந்தேன், அப்படியே கொறிக்கிறது முறுக்கு வாங்கிட்டு இருந்தான்னு பேசிக்கிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை.
சொல்கிறத பார்த்தா அப்படி தெரியலையே.
என்ன பார்க்குறாரு? என்ன பார்க்குறீங்க? சுற்றி சுற்றி பார்க்குறீங்களே, என்ன என்ன விஷயம்?
வயலுக்கு போகிறங்கிறியா, தண்ணிங்கிறியா, முறுக்குறியா, உங்களை பார்த்தா சந்தேகமாக இருக்க. வாயை ஊதுங்க.
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
என்ன உதவ சொல்கிறீங்க? ஏன் உதவ சொல்கிறீங்க? ரோட்டில் போகிறவங்கள வந்து உதவ சொல்கிறது என்ன அர்த்தம்? அது நான் என் வயலுக்கு போகிறது உட்காந்துருக்கேன்.
உங்க மூணு பேரும் நம்ப முடியலையா? தண்ணி குடிச்ச மாதிரி தெரியுது. மூணு பேர் பேர சொல்லுங்க. மூணு பேர் பேரையும் சொல்லுங்க. பேர சொல்லுங்கய்யா.
என்ன சார் வாயை ஊதுங்க அப்படி இப்படின்னு ரொம்ப மிரட்டுறீங்க? எங்கள் ஊரில் எங்கள் வயலுக்கு வந்த நாங்கள் பாலை வீட்டில் உட்காந்துருக்கோம். இது பாருங்க, தண்ணி குடிக்கிறது வச்சுருக்கேன், ஏற்கனவே காட்டினா முறுக்கு வச்சுருக்கோம். தண்ணி குடிச்சிட்டு எப்படி சந்தேகப்பட்டீங்க நீங்கள்?
அதானே
அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பனை மரத்துக்கு கீழே இருந்து பாலை குடித்தாலும் கல் குடித்தாலும் சொல்லி கெட்ட பேர் பண்ணுவாங்க. அதுக்காக நாங்கள் வந்து முறுக்கையும் தண்ணி வச்சு பச்சை தண்ணி குடித்தா கண்ணு சொல்லி சொல்கிறதா? இப்போ வாயை ஊத சொல்கிறீங்களே, வாயில் ஊதி பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ரிசல்ட் வந்தால் என்ன பண்ணுறீங்க? இப்படிலாம் பண்ணக்கூடாது. பப்ளிக்கில் மனிதர்களை மதிக்கிறது தெரியணும் சார். ஒரு உட்காந்து உட்காரதுக்கு சுதந்திரம் இல்லையா?
நாங்கள் சீனியர் சிட்டிசன்.
எங்க என்னங்க முட்டாக்க ரொம்ப ஓவரா பேசிட்டு போறியா? என்ன என்னங்க
நாங்கள் யார் தெரியுமா? சீனியர் சிட்டிசனுங்க.
என்ன என்ன சொல்லிக்கிறேன்?
ஒரு மேலே நம்ம மாணவ சோழனுக்கு போடணும், அப்போ தான் அவங்க அவங்களும் திருந்துவாங்க.
ஆ கண்டிப்பாக போடணுங்க. எந்த கோர்ட்டுக்குள்ள போனாலும். ஆமாம், உங்களால் முடிஞ்சதை பாருங்கய்யா.
என்ன நாள் பண்ணீங்க போங்க, உட்காருங்க. நீங்கள் ஆறு நாள் அழைச்சிட்டு பார்ப்போம்.
சரி பார்க்குறேன் பார்க்குறேன். சரி சரி, ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க. இப்போ உள்ள காலகட்டம் அந்த மாதிரி இருக்குது. பாலக்கட்டை பாலக்கட்டை பாருங்க, எங்கே பார்த்தாலும் பசங்க உட்காந்து பாருங்க, பாட்டில் இங்கே பாருங்க, பாட்டில் அந்த பாருங்க, அந்த பாருங்க, எத்தாப்புல பாருங்க, பாட்டு கிடக்கு. அதனால பேச நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. பரவாயில்ல, பார்த்து போங்க.
வாங்க வாங்க, புரிஞ்சுதா?
ஆ எல்லாம் போய்.
சரி வாங்க.
சரிங்க.